அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல கோடி கடன் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும், நிச்சயம் நீங்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அந்த வகையில் மிதுன ராசினியர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது கடன் தொல்லையிலிருந்து விடுபட பல ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். அவற்றில் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதேபோல் நரசிம்ம வழிபாடும் கடன் தொல்லை நீங்க வழிபிறக்கும். அது மட்டுமில்லாமல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது கடன் தொல்லைகளை நீக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நரசிம்ம காயத்ரி மந்திரம் 108 முறை பாராயணம் செய்யுங்கள். சீக்கிரம் கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும். அது மட்டுமில்லாமல் பசுவிற்கு உணவளித்தல், வில்வ அர்ச்சனை, துளசி மாலை சாற்றுதல் ஆகியவையும் எளிதில் கடன் அடைப்பதற்கான வழிபிறக்குங்க. மிக முக்கியமான பரிகாரமாக கல் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கடன் அடைவதற்கான வழிபாடுகள் மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் கடனை அடைத்து நீங்கள் நிம்மதி பெறலாம்.